உலகில் உள்ள ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். சிலர் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்வார்கள். சிலர் தன்னுடைய சொந்த உழைப்பால் தான் முன்னேற வேண்டும் என்றும் நினைப்பார்கள். அப்படி தன்னுடைய சொந்த முயற்சியில் இன்று வெற்றியை கண்ட ஊர்வசியின் விடாமுயற்சியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. குர்கானைச் சேர்ந்த ஊர்வசி யாதவ் ஒரு SUV வண்டி மற்றும் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டுக்கு சொந்தக்காரர். ஆனால் அவரோ கடந்த ஆண்டு ரோட்டு ஓரக்கடை ஒன்றை தொடங்கி நடத்தி வருகிறார் என்றால் நம்ப முடியுமா? தொடக்கத்தில் அவரை கேலி செய்த பலரையும் கண்டு கொள்ளாமல் தன் பணியை செய்த ஊர்வசி இன்று சொந்தமாக ரெஸ்டாரண்ட் திறக்கும் அளவுக்கு முன்னேறியுள்ளார். ஊர்வசியின் கணவர் பிரபல உற்பத்தி நிறுவனத்தில் தலைமை அதிகாரியாக இருந்துள்ளார். ஒரு நாள் அவர் தவறி விழுந்து இடுப்பு முறிந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். ஊர்வசியின் கணவர் திடீரென இறந்தபோது குடும்பத்தின் வருங்காலத்தை பற்றி கவலை கொண்டு நிதிநிலையை சமாளிக்க யோசித்தார். மழலை பள்ளி ஆசிரியரான ஊர்வசி சோலோ குல்சே என்ற தள்ளுவண்டி கடையை ரோட்டோரம் திறந்தார். இதன் வருமானத்தை கொண்டு கூடுதலாக சம்பாதிக்கவும் முடிவெடுத்தார். என்னதான் கணவன் இறந்த பிறகு சொந்தமாக 3 கோடி ரூபாய் இருக்கு, 3 கோடி ரூபாய் வீடு இருக்கு, அதை விற்றுவிட்டு அந்த பணத்தை பேங்கில் போட்டு சுலபமாக வாழலாம் என்று ஊர்வசி நினைக்கவில்லை. இந்த வீடு தன்னுடைய குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் உதவும், அதனால் இந்த வீட்டை நாம் விற்கக்கூடாது, நாம் வேறேதாவது செய்து சம்பாதித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தில் வைத்துதான் தன்னுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும் எனவும் அவர் முடிவெடுத்தார். அவருக்கு நிதி நெருக்கடி என்றும் எதுவும் இல்லாத போதும் வருங்காலத்துக்காக இந்த கடையை திறந்ததாக ஊர்வசியும் கூறியுள்ளார். அவருக்கு சமைப்பதில் அதிக ஆர்வம் இருந்ததால் இந்த ஐடியா அவருக்கு தோன்றியதாகவும் தெரிவித்தும் உள்ளார். ஊர்வசியின் கணவரான அமித் யாதவ் பிரபல உற்பத்தி நிறுவனத்தில் தலைமை அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். ஒரு நாள் தவறி விழுந்த அமித்தின் இடுப்பு முறிந்தது. அப்போது அதற்கு ஏற்பட்ட மருத்துவ செலவு, பின் அவர் இறந்ததில் மாத சம்பளமும் நின்று போனதால் ஊர்வசி இந்த அதிரடியான முடிவையும் எடுத்துள்ளார். கடையை தொடங்கிய ஊர்வசி ஒரு நாளுக்கு சுமார் 2500 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரையும் சம்பாதித்துள்ளார். காலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக வேலை செய்து வந்துள்ளார். ஆனால் இத்தகைய முடிவை எடுப்பது அவருக்கு அவ்வளவு சுலபமாக இருந்திருக்கவும் இல்லை. அவர் கணவரின் வீடு, அதாவது மாமியார் வீட்டிலிருந்து கடுமையான எதிர்ப்பும் அவருக்கு இருந்துள்ளது. மேலும் அவர்களுடைய குழந்தைகள் கூட ரோட்டோரத்தில் கடை வைப்பது சரிவராது என்றும் எண்ணினார்கள். ஆனால் தன்னுடைய முடிவில் திடமாக இருந்து அதை சாதித்தும் காட்டியுள்ளார், நிறைவேற்றியும் உள்ளார். ஊர்வசியின் நம்பிக்கை பொய்க்கவில்லை. அவர் தனது உணவு வண்டிக்கு லைசன்ஸ் எடுத்து நடத்தி தற்போது குர்கானில் ஊர்வசி ஃபுட் ஜாயிண்ட் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் திறக்கும் அளவிற்கு பிரபலமாகியும் உள்ளார். சோலோ குல்சே முக்கிய உணவு வகையை தவிர பிற ருசிகரமான ஐட்டங்களையும் செய்து கொடுக்கிறார் ஊர்வசி.
இவரின் இந்த தன்னம்பிக்கை பலரை நிச்சயம் ஊக்கப்படுத்தும் என நம்புகின்றேன். இந்த பெண்ணை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.